உறவுகளுக்கு வணக்கம் நம்முடன் இணைந்திருப்பவர் தமிழர் விடுதலை கட்சியின் நிறுவனர் கரும்புலி கண்ணன் அவர்கள் வணக்கம் வணக்கம் ரொம்ப அதாவது இப்ப வந்து தொடர்ந்து தேவேந்திர உலக வேளாளர்கள் நடத்தும் ஆர்ப்பாட்டம் அந்த மாதிரி இதுவே நிகழ்வுகளை கலந்துகிட்டு இருக்கீங்க தற்போது மத்திய அரசு தேவேந்திர உலக வேளாளர் ஆணைய அரசு அறிவித்திருக்கிறது ஆனால் இருந்து விடுதலை கிடையாது அப்படின்ற மாதிரி ஒரு தகவலை சொல்லிருக்காங்க நீ எசிபட்டெல்லாம் தொடர்ந்து நீடிக்கணும் உங்கள் போராட்டத்துக்கும் இதுக்கும் என்ன எப்படி இப்போ நம்ம தேவேந்தரங்க வேளாளர் என்பது என்னுடைய குறவர் குடியிலிருந்து கோணார்குடி கோணார்குடியிலிருந்து மல்லர் குடி மருந்து நிலத்தில் குறிஞ்சி முல்லை மருதம் ஒரு தாய் குடியிலிருந்து ஒவ்வொருத்தங்க ஒவ்வொரு வேலை பார்ப்பதனுடைய விளைவாக திரும்பி நிற்கிறோம் இப்போ என்னையும் வந்து நீ பட்டியலில் அடைத்ததே தவறு இத்தனை ஆண்டு காலம் நான் பல்லராக பழையராக ஒவ்வொரு தமிழர்கள் எல்லாம் நீ எஸ்சி பட்டியலில் சேர்த்து இழிவுபடுத்திட்டு இருந்த ஒன்றும் இல்லைங்க ஒரு ரெண்டு நாளைக்கு எனக்கு ஒரு வாகனம் வாங்க போனேன் இருசக்கர வாகனம் முப்பத்தி ரெண்டாயிரம் ரூபா அதனுடைய வாகனத்தினுடைய விலை இந்த நேரத்தில் இருபதாயிரம் ரூபாய் இருந்துச்சு மிச்சம் பன்னெண்டாயிரம் ரூபாய்க்கு நான் வந்து மாதம் மாதம் கெட்டுற தவணை முறையில் கெட்டுறதுக்காக அந்த வாகனத்துடைய ஓனத்தை பேசும்போது எல்லாம் சரிங்க வாங்கி எடுத்துருங்க கடைசியாக ஒரு வார்த்தை கேட்டார் நீங்க என்ன சாதி வாகனம் வாங்குவதற்கு வாகனம் வாங்குவதற்கு அதாவது இருபத்தி ரெண்டாயிரம் ரூபாய் கொடுத்த வெறும் பன்னெண்டாயிரம் ரூபாய்க்கு என்ன சாதுன்னு கேட்டார் அப்ப நான் சிரிச்சுக்கிட்டே கேட்டேன் ஐயா என்ன சாதுன்னு சொன்னாலும் கடன் தெரியுங்களா ஆமாங்க சரி யாருக்கெல்லாம் தர மாட்டேங்க கடன் அப்படின்னு பல்லரும் கொடுக்க மாட்டோம் வேற டவுன் கொடுக்க மாட்டோம் அந்த மாதிரி சாதி கொடுக்க என்ன என்ன காரணத்தினால இவர்கள் எல்லாம் கொடுக்க மாட்டார்கள் ஏமாத்துவார்கள் நம்ம இடத்திலே பிரச்சனைக்கு வருவார்கள் என்ற சாதிய சிந்தனை அந்த முதலாளி இடத்துல இருப்பதை நான் கண்டு நான் சாதியை வச்சு ஒரு மனிதன் போடுவீர்கள் நான் நான் அவசியம் என்ன இருக்கு நான் போனாரு நான் நல்லவன் உங்களுக்கு எப்படியா தெரியும் சாதியை வச்சு நான் நல்லவன் எப்படி தீர்மானிக்கிறீங்க நான் என்னன்னா என்னெல்லாம் நான் பண்ணிட்டு இருக்கேன் தெரியுமா தமிழ்நாடு அரசாங்கம் எடுத்து சேத சிறைக்குள்ள போடணும்னு தெரியுமா ஐயோ நான் திறந்தோறும் திமுக விமர்சனம் பண்ணி பேசிகிட்டு இருக்கேன் பாரதிய ஜனதா பண்ணி பேசிட்டு இருக்கேன் உங்களுக்கு அரியோ அப்போ உங்களும் தரங்க இப்ப தான் சொன்னீங்க பல்லருக்கு கடன் கிடையாது மரவருக்கு கடன் கிடையாதுன்னு சொன்ன நீங்கள் கோணாரத்துக்கு தருவதா சொன்ன நீங்கள் என்னை பற்றி நானே சொன்னதுக்கு அப்புறம் தரண்டு சொன்னா இது சிந்தனை சிக்கலா அல்லது சாதி சிக்கலா தமிழ்நாடு முழுக்க பயணப்பட்டுக் கொண்டிருக்கிறேன் தேவேந்திர வேளாளர் நிலத்தில் பழகி கொண்டிருக்கிறேன் எனக்கு காசு கொடுத்து எனக்கு உணவு கொடுத்து தங்க இடம் கொடுத்து தமிழ்நாடு முழுக்க என்னை என் சொந்த சாதிக்காரம் கூட செய்யாததை மரவர் சமூகமும் வேளாண் சமூகமும் பிள்ளைமார் சமூகமும் அகல்முடையார் சமூகமும் கல்வ சமூகமும் நாடா சமூகமும் என்னை இயக்கி கொண்டிருக்கிறது நில தமிழர் விடுதலை கட்சியை இயக்கி கொண்டிருக்கிறது என்றால் இது எப்பேற்பட்ட சாதிய சிந்தனை இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்திலும் இருக்கிறது என்பதை தான் சுட்டிக்காட்டுகிறது ஆகவே சாதிய சிந்தனை மூளையில் பதுங்கி இருக்கிறது அந்த மூளையை கலட்டி இவர்கள் வெளியே வைக்காத வரை அது எல்லாம் திராவிட கட்சிகள் செய்த சூழ்ச்சி நிலைவாகத்தான் இந்த சிக்கல்கள் தொடர்கிறது கால வெகு விரைவாக எங்கள் அண்ணன் சிந்தமனம் சீமானவர்களிடத்திலே இந்த நாடு அவர் சொல்வது போலே ஒரு நாள் சிக்கும் அன்றைக்கு உங்களை வைத்து செய்வோம் அந்த காலத்தை தமிழர்கள் நாங்கள் கோணாராக தேவைத்திற்கு வேளாண் புறவராக பல்லராக பல்லராக மரவராக எல்லோரும் ஒன்று சேர்ந்து தமிழர் குடிகள் நாங்கள் இந்த தமிழ் மண்ணை ஆட்சி அதிகாரத்தில் வரும்போது இந்த சிக்கல்களை எறிவோம் என்பதை இந்த நேரத்தில் கருமொழி கண்ணன் கட்சியாக ஈரோடு இடைத்தேர்தல் முடிச்சிருக்கு எழுபத்தைந்து சதவீத வாக்குகள் பதிவாயிருக்கு சரி இதை பத்தி கருமழி கண்ணன் அவர்களுடைய கருத்து என்ன அதாவது இப்போ ஈரோடு கிழக்கு சட்டமன்ற தொகுதியில இது மூன்றாவது முறையா ஒரு இடைத்தேர்தல் நடக்குங்க இந்த இடைத்தேர்தலே தேவையற்ற ஒன்றாக நம் உளவில் தமிழர் கட்சி கருது என்ன காரணம் அப்படின்னு கேட்டீங்கன்னா ஐயா போற்றுதல் புரிந்த மனிதர்கள் ஈவி கிஸ் இளங்கோவன் அவருடைய புதல்வர் நின்று வென்று மறைந்ததன் காரணமாக அவருடைய தந்தை அவருக்கும் வயதாகிவிட்டது அவர் நிறுத்திருக்க வேண்டிய அவசியமே இல்லை ஆனாலும் அந்த கட்சியை திமுக கூட்டணிகளை நிறுத்தி வெளில வச்சாங்க பணத்தை கொடுத்து மறைந்து விட்டார் நாம் என்ன சொல்கிறோன்னா காங்கிரஸ் கட்சியில் நின்ற இவி கே சாயிவனுடைய இளைஞனுடைய பையன் மகன் வந்து வெற்றி பெற்று மறைந்து விட்டார் அதற்கு அடுத்த நிலையில் இருக்கின்ற ஒருவரை நீங்கள் இன்னும் ஓராண்டோ ரெண்டு ஆண்டோ இல்லை மூன்றாண்டோ ஒரு சட்டமன்ற உறுப்பினராக தொடர அனுமதிச்சிருக்கலாம் அது இல்லாமல் இப்போ இன்னைக்கு மறு மூன்று மூன்றாவது முறையாக ஒரு இடைத்தேர்தலை சந்திப்பது என்பது பொருட்செலவு மட்டுமல்லாமல் மக்களுக்கு நீங்கள் கொடுக்கிற இந்த தேர்தல் ஆணையம் கொடுக்கிற மிகப்பெரிய பிரச்சனையை உருவாக்குகிறது எழுபது ஐயாயிரம் இன்னொரு வார்த்தை நீங்க கேட்டால் எழுபத்தஞ்சு சதவீதம் வாக்கு பதிவாயிருக்கு அப்படின்னு அது மிகப்பெரிய ஆரோக்கியமான ஒன்றாக இருந்தாலும் நூறு சதவீத வாக்குப்பதிவில் தான் நம்முடைய இந்திய தேர்தல் ஆணையமும் தமிழ்நாடு தேர்தல் ஆணையம் முன்வைக்கின்ற கோரிக்கையாக இருக்கு சுவர் எங்கும் விளம்பரம் எல்லோரும் வாக்களிங்கள் நூறு சதவீத வாக்களிங்கள் நூறு சதவீத வாக்களிங்கள் விளம்பரம் மட்டும்தான் இருக்கிறது இல்லைய அதற்கான ஏற்பாடுகளை முன்னேற்பாடுகளை இந்த தமிழ்நாடு தேர்தல் ஆணையம் இந்திய தேர்தல் ஆணையமும் வழங்கலை இப்போ நூறு சதவீத வாக்குப்பதிவு எப்படி நடக்கும் பணக்காரர்கள் எல்லாம் வரிசையில் நின்று வாக்கு செலுத்துவதை நிறுத்தி பல ஆண்டுகளாக ஆகிட்டு அப்ப நீங்க என்ன செய்யணும் வரிசையில் வாக்களிக்காதவர்களுக்கு குடிநீர் இணைப்பை துண்டிக்க வேண்டும் மின்சாரத்தை துண்டிக்க வேண்டும் அவர்கள் இந்த நாட்டில் வாழ தகுதியற்றவர்கள் என்ற நிலையை தேர்தல் இந்த நாட்டினுடைய அரசாங்கமும் முடிவெடுத்து அறிவித்தால் மட்டும்தான் நூறு சதவீத வாக்கு பதிவாகும் என்பதை தெரிவித்துக் கொண்டு வாக்கு செலுத்தினா ஏழைகள் மட்டும் வரிசையில் வெயில் எவ்வளவு வயல் அடித்தாலும் வாக்கு செலுத்தணும் அவனுக்கு தலைவதியா ஏன் பணக்காரனுக்கு அந்த தலைவதி இல்லையா அப்போ இந்த நடைமுறையை நீங்கள் கொண்டு வந்தால் மட்டும்தான் நூறு சதவீத வாக்கு என்றைக்கு இந்த நாட்டில் பதிவாகுகின்றதோ அன்றைக்குத்தான் உண்மையான ஜனநாயகம் மலரும் என்பதுதான் முல்லை தமிழர் விடுதலை கட்சியுடைய கோரிக்கையாகவும் கருத்தாகவும் நிச்சயமா தொடர்ந்து திமுகவுடைய ஆட்சி தற்போதைய திமுகவுடைய ஆட்சி திருப்தி அளிக்கிறது ஐயா ஆமாங்க ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சியாகவும் திருப்திகரமான தான் முதல் இருக்கு மக்களுக்கும் அப்படிதான் இருக்கு என்ன காரணம்னு கேட்டீங்கன்னா ஒரு சோரொட்டி ஒட்டிருக்காங்க ஐயா தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் ஐயா ஸ்டாலின் அவருடைய புகைப்படம் அது பெரிதாக இருக்கின்றது அந்த புகைப்படத்தில் இருக்கின்ற ஸ்டாலினை சுவரொட்டியில் இருக்கின்ற ஸ்டாலினை கல்லெடுத்து ஒரு மூதாட்டி எரிந்தாலும் இதுவே இந்த ஆட்சியின் சாட்சி ஒன்று இன்றொன்று இவர்கள் பொங்கலுக்கு தமிழர் திருநாள் பொங்கலுக்கு ஒரு கரும்பு அரை கிலோ அரிசி அரை கிலோ வெள்ளம் கொடுத்து தமிழர்களை பொங்கல் கொண்டாடுங்கள் என்று சொன்ன போது ஒரு முதியவர் தன்னுடைய ரேசன் கடையில் வாங்கின எல்லா பொருளையும் ரோட்டில் அடித்து போடா டேஸ் அப்படின்னு சொல்லி போட்டார் இல்லையா இதுதான் திராவிட மாடலாட்சியினுடைய உச்சம் மக்கள் எல்லோரும் மகிழ்ச்சியாக இருப்பதாக கருது கொண்டு ஐயா முதல்வர் அவர்கள் காதலே பஞ்சை வைத்திருக்கின்றார் நான் ஒன்றை மட்டும் உங்களிடம் சொல்லிவிடலாமா விடலாமா இரண்டு நிமிடங்களில் ஒரு நாட்டில் ஒரு முதலமைச்சராக இல்ல மன்னர் ஒருவர் இருக்கிறார் அந்த மன்னருடைய பெயர் முத்துவே அந்த மன்னருக்கு பக்கத்திலேயே முருகன் துரை என்ற அமைச்சர் இருக்கிறார் என்ன பெயர் முருகன் துரை அவர் பெயர் அவர் சொல்லுகிறார் நாடெல்லாம் செழிப்பாக இருக்கின்றது நாடெல்லாம் வளமாக இருக்கின்றது மன்னனே நீங்கள் கவலைப்படாதீர்கள் எத்தனை முறை ஆனாலும் இந்த மக்கள் நம்மளை ஆராதிப்பார்கள் நேசிப்பார்கள் என்று சொல்லிக் கொண்டிருக்கிறார் இந்த இடத்தில் புலவர்கள் எல்லாரும் மன்னனை புகழ்ந்து பாடுவதற்காக வருகிற போது அந்த முருகன் துறை யார் பாடினாலும் எந்த புலவர்கள் எப்பேற்பட்ட பாடலை பாடினாலும் ஐயா மன்னனை புகழ்ந்து பாடினாலும் இவர் குற்றம் கண்டுபிடித்து குறை கண்டுபிடித்து குடித்து என் கையில் ஏடுகள் இருக்கின்றது அந்த ஏடுகளுக்கு மதிப்பாக சில நூறு சில்லர்களை அள்ளி வீசி அவர்களை காயெடுத்து விடுகிறார் யார் அமைச்சர் மங்குனி அமைச்சர் முருகன் துரை என்பவர் காரணம் முதல் இடத்திலே அந்த மனநிடத்திலே எவனும் நல்லது சொல்லிவிடக்கூடாது என்ற ஒற்றை நோக்கத்தில் இப்படி இருக்கின்ற சூழல் புலவர்கள் எல்லாம் ஒன்று சேர்ந்து கண்ணீர் வெடிக்கிறார்கள் கண்ணீர் வெடித்து விட்டு சொல்லுகிறார்கள் ஒருவனிடம் திருப்போர போக்கில் பேசும்போது கரும்புலிக்கண்ணன் என்னை போன்ற ஒருவன் அங்கே வந்து கொண்டிருக்கிறான் குழவர்கள் எல்லாம் கண்ணீர் கொண்டிருக்கீர் என்ன காரணம் என்று அந்த வழிபோக்கன் கரும்புலி கண்ணன் கேட்கின்றான் அதற்கு புலவர்கள் எல்லாம் சொல்லுகிறார்கள் என்ன பாடினால் எவ்வளவு புகழ்ந்து பாடினால் எங்களுக்கு பரிசு கொடுப்பதற்காக அந்த முரகன் துரை என்றோர் அனுமதிக்க மறுக்கிறார் அப்படியா என்று அந்த கரும்புலி கண்ணன் கேட்டு அந்த கருமொழி கண்ணன் ஒரு புலவர் வேஷம் போடுகிறார் புலவர் வேஷம் போட்டு மறுநாள் அந்த புலவர்கள் எல்லாம் ஒன்று திரட்டி சபைக்குள்ளே போகிறார் சபைக்குள்ளே போனவுடன் மாறு அந்த புலவர்கள் எல்லாம் இருக்கிறார்கள் இந்த கருமொழி கண்ணனும் மாறு வேசத்தில் இருக்கின்றார் அப்பொழுது பாடல்கள் அப்படிங்கிறார் அந்த முருகன் துறை என்பவருக்கு தமிழை தவிர வேற ஒன்றும் தெரியாது எந்த மொழியும் தெரியாது அந்த கருமொழி கண்ணன் என்பவர் போய் எடுத்தவுடனே யாகே ஓஹே முருகன் துரை அப்படின்னு சொல்லி நாலு வார்த்தை பேசுகிறார் இந்த நாலு வார்த்தை மன்னனுக்கும் என்னவென்று தெரியாது மங்குனி அமைச்சர் முருகன் துரைக்கும் என்னவென்று தெரியாது என்ற பொழுது முருகன் துரை சொல்லுகிறார் ஆஹா மன்னனை இவ்வளவு புகழ்ந்து பாடிவிட்டதே உமக்குத்தான் பரிசு எல்லோரும் எல்லா புலவர்களும் ஓலைச்சுவடியை கொண்டு வந்த போது இந்த கரும்புலி கண்ணன் மட்டும்தான் கல்வெட்டை கொண்டு போனான் கல்வெட்டுக்கு சமமாக அந்த மன்னர் அவர்கள் தங்கத்தை வாரி வழங்கினார்கள் அந்த தங்கத்தை எல்லாம் புலவர்களுக்கு பிரித்து கொடுத்து நீங்கள் போய் வாருங்கள் அப்படின்னு அந்த கல்வெட்டிலே இவர் சொன்ன வார்த்தையை எழுதி வைத்து மன்னன் வீட்டு வாசலில் வைத்து விடுகிறார் எந்த மன்னன் வீட்டில் முத்துவேல் மன்னன் வீட்டில் வைத்து விடுகிறார் வாசலை மறுநாள் அந்த முத்துவேல் ஐயா அவருடைய மன்னருடைய வீட்டுக்கு உறவினர்கள் எல்லாம் வருகிறார்கள் விருந்துக்கு எல்லோரும் வருகின்ற போது ஹிந்தி மொழியில் எழுதி வைத்திருக்கின்றது மங்குனி மன்னனையே உன்னிடம் மங்குனி அமைச்சர் முருகன் துறை முருகன் துறையை வேலி வைத்த மன்னன் எவ்வளவு பெரிய மங்குனியாக இருக்கின்றான் என்பதை எழுதி வைத்திருக்கின்றான் இந்தியிலே இதை பார்த்து படைத்து எல்லோரும் சிரித்து மக்கள் எல்லாம் சிரித்து கைகொட்டி சிரித்து கொண்டிருக்கிறார்கள் அந்த சிரிப்பு தான் இந்த திராவிட மாடல் ஆட்சிக்கு உச்சகட்ட மக்களுடைய வரவேற்பாக இருக்கிறது வேற பல்வேறு போராட்டங்கள்லாம் ஈடுபட்டு சிறைக்கு சென்ற அனுபவம் ஏதாவது இருக்காங்க ரத்தின சுருக்கமா சிறை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பதினெட்டு நாள் அது ரத்ன சுருக்கமா சொல்றதுன்னா ரொம்ப சுருக்கமா இருந்துச்சுன்னா சொல்லணும் எனக்கு ஒரு ரெண்டு மூணு டைம் நேரம் கொடுக்கலாமா சொல்லிடுறேன் சிறை என்பது எப்பொழுதுமே போராளிகளை செதுக்கத்தான் செய்யும் அது சிதைக்கவே சிதைக்காதீங்க நான் ஐயா முதல்வர் ஸ்டாலின் அவர்களை அவதூறாக பேசிவிட்டேன் என்று இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல ஒரு வழக்கை என் மேல புளியமுடி காவல் நிலத்தில் வழக்கு பதிவு பண்ணி வச்சுருக்காங்க என்னை எந்த விசாரணைக்கும் வழக்கில் கைது நடவடிக்கை இல்லை எது ஒன்றும் இல்லாத போது என்னை அருணன் சீமான் அவர்கள் தமிழ்நாட்டில் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாடாளுமன்றத்தில் தமிழ்நாடு முழுக்க பரப்புரைக்கு மூன்றாவது இடத்தில் பரப்புரையாளராக என்னை அறிவித்த போது மறுநாள் காலையில் ஐந்து மணிக்கு சிறைப்படுத்தி கைது பண்ணி கூப்பிட்டுட்டாங்க சிறை என்பது ரொம்ப ஜாலியாக இருக்குங்க நீங்கள்தான் வாங்க காலையில் ஆறு மணிக்கு காப்பி கடலை பத்து எட்டு ஏழு மணிக்கு காலை உணவு மதிய உணவு பொரியல் ரசம் வீட்டில் அப்படிலாம் சாப்பிடலங்க ஏன்னா நம்மளாம் ரேஷன் சாப்பிடக்கூடிய கேஸுங்க அங்கே ரொம்ப அருமையான உணவு இருந்துச்சு சிறை என்னை ஒருபோதும் சிதைக்கலைங்க செதுக்கிச்சு ஒரு பதினேழு நாள் அந்த அனுபவம் பல்வேறு என்னோட சக கைதிகள் பரிமாறிக்கொண்ட அவருடைய கருத்தை அதையெல்லாம் முழுக்க முழுக்க பதினேழு வயசு பத்தொன்பது வயசு இருபத்தி ரெண்டு வயது இளைஞர்கள் எல்லோரும் எதற்காக உள்ளே வந்தார்கள் ஒரு ஒரு பயிற்சியில் இருக்கிறார் ஒரு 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 போஸ்தோ வழக்கில் இருக்கிறார் ஒரு அவதூறு பல்வேறு கட்ட கைதிகள் எல்லோரும் பதினேழு இருந்து இருபத்தி ரெண்டு வயதுக்குள்ள இளைஞர்கள் அவர்கள் எல்லோருடத்திலும் என்ன ஏன் பாட்டு செஞ்சேன்னு கேட்டதற்கே எல்லாம் கஞ்சான எல்லாம் மதுன எல்லாம் போதனை ஆனால் சிறைக்குள்ள வந்து ஒவ்வொரு இளைஞனும் கண்ணீர் வெடிக்கிறான் காரணம் அவனை கெடுப்பது இந்த தமிழ்நாடு அரசாங்கம் மது இல்லாத இடங்கள் இல்லை கஞ்சா விற்காத இடங்கள் இல்லை இப்பொழுது கொக்கையின் ஆதை வாயில் வராத நுழையாத அத்தனை பெயரும் புழக்கத்தில் இருக்கிறது ஒன்றே ஒன்று சொல்லி விடைபெறுகிறேன் முடித்து விடுகிறேன் என்னோடு உடனிருந்த ஒரு எழுபத்தைந்து வயது முதியவர் அவருக்கு ஊர் ஆழ்வார் குறிச்சி அவர் என்னிடத்தில் எதுக்கையாக உள்ள வந்தீங்க இவ்வளோ வயசுல என்னையா கட் பண்ணீங்கன்னு கேட்டேன் ஒன்றில் திருப்பி இந்த கான்ஸ் இருக்குல்ல அந்த பாக்கெட்டை மூட்டையை வச்சு கொண்டு போனேன் எங்கேருந்து எங்கேயா கொண்டு போனீங்க ஒன்னு இல்ல பொட்டல் கொட்டல் புதூர்லேருந்து பாப்பாங்க வந்து கொண்டு போனேன் பிடிச்சுக்கிட்டாங்க சரியா பொட்டல் புதுருக்கு புதூருக்கு இருந்து வந்துச்சு அப்படின்னு கேட்டேன் பெங்களூருலேருந்து வந்திருக்கு என்னுடைய உறவுகளே நன்றாக தெரிஞ்சுக்கணும் ஐயா ஊடக விளையாடு பெங்களூருல இருந்து அறநூறு கிலோமீட்டர் தாண்டி கடயத்துக்கு வந்திருக்கு இங்கே இருந்து பிடிச்சிட்டான் அப்ப பெங்களூர் அறுநூறு கிலோமீட்டர் தமிழ்நாடு காவல்துறை என்ன செஞ்சுக்கிட்டு இருந்துச்சு சொல்லுங்க இதுக்கு தமிழ்நாடு அரசாங்கமும் ஐயா முதல்வரவும் தயவகூர்னு பதில் சொல்லணும் பெங்களூர்ல இருந்து கடையம் வர வரைக்கு நீங்கள் என்னத்தை சோதனை செய்தீர்கள் எந்த அடிப்படையில் அவர்கள் கொண்டு வந்தார்கள் என்ற கேள்வியை கரும்புலி கண்ணன் நான் எழுப்பவில்லை சாதாரண எளிய மகளின் பிள்ளையாக ஒரு பொதுமக்களில் ஒருவராக இந்த கேள்வி எழுப்புகிறேன் இப்படி செய்கிற குற்றங்களை எல்லாம் செக் போஸ்ட்ல காவல் சோதனை சாவடிகள் எல்லாம் விட்டுட்டு கடைசி நேரில் ஒரு அப்பாவியை அவர் விற்பனை தவறு கொண்டு போட தவறு இருந்தாலும் அறநூறு கிலோமீட்டர் விட்ட நீ எவ்வளவு பெரிய குற்றவாளியாக இந்த அரசாங்கமும் இந்த காவல்துறையும் இவரை விட பன்மடங்கு குற்றவாளிகளாக தான் கருதப்பட வேண்டும் அப்போ அனுமதித்த காவல்துறை அனுமதித்த அரசாங்கத்திற்கு என்ன தண்டனை இந்த நாடு கொடுக்க போகிறது என்பதை மட்டும் உங்களிடத்தில் முன்வைத்து தொடர்ந்து உங்களுடைய அரசியல் பயணம் இயக்க பயணம் வெற்றி பெற பெரிய மகிழ்ச்சி மாற்றத்தையோ ஏற்படுத்த இந்த கரும்புலி கண்ணன் உயிர் கடைசி வரை கடைசி உயிர் துடிக்கின்ற தருவாயிலும் இந்த தமிழ் இனத்திற்காக தமிழ் மொழிக்காக தமிழ்நாட்டு தமிழர்களுக்காக உலக தமிழர்களுக்காக ஏழ விடுதலைக்காக என் குரல் எப்பொழுதும் ஒழுத்து கொண்டிருக்கும் தமிழர் குடிகளின் ஒற்றுமை எல்லோரும் சாதியாக பிளந்து பிரிந்து கிடப்பதை ஒரே தானாக எல்லாம் தமிழர் என்ற ஒற்றை குடையின் கீழ் நிறுத்தும் முறை கருமொழி கண்ணின் குரலும் போராட்டமும் தொடரும் என்பதை சொல்லி